முத்தம்பட்டி வீர ஆஞ்சநேயர் கோயில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? முத்தம்பட்டி தொடர் வண்டி நிறுத்தத்தில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தொப்பூர் வனப்பகுதியில் இக்கோவில் அமைந்துள்ளது. தருமபுரி சேலம் மார்க்கமாக செல்லும் இருப்பு பாதையை ஒட்டி உள்ள மலையில் அமைந்துள்ள சுமார் 70 அடி உயரமுள்ள ஒரு பாறையில் 8 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் உருவம் புடைப்பு சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோயில் அமைந்துள்ள பகுதி அமைதியான சூழலை கொண்டுள்ளது. இக்கோயில் சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இக்கோயிலுக்கு கோபுரமோ மண்டபமோ ஏதும் இல்லை. ஆஞ்சநேயர் திறந்த வெளியில் உள்ளார். ஆஞ்சநேயரின் புடைப்பு சிற்பத்திற்கு மேல்புறம் ஒரு சிறு மண்டபம் உள்ளது. அதில் ராமர், லக்குமணன், சீதாபிராட்டி ஆகியோரது நின்ற நிலையில் உள்ள திருவுருவங்களை அனுமன் வழிபாடு செய்வது போல சுதை சிற்பங்கள் உள்ளன. ஆஞ்சநேயர் கோயில் உள்ள பாறையை ஒட்டி ஒரு சிற்றோடை ஓடுகிறது. தருமபுரி சேலம் இருப்பு பாதை போடப்பட்ட போது பாதைக்கு இடையூறாக ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருந்ததாகவும் அதனால் அதை அப்புறப்படுத்தியதாகவும் கூறுகின்றனர். ஆஞ்சநேயரை அப்புறப்படுத்தும் பணிக்கு பொறுப்பாளராக இருந்த பொறியாளருக்கு இறப்பு ஏற்பட்டது. அவர் இறக்கும் தருவாயில் தெய்வ குற்றத்தால் தனக்கு இந்நிலை ஏற்பட்டதாக வருந்தி ஆஞ்சநேயர் சிலை அகற்றப்பட்ட இடத்திற்கு அருகிலேயே புதியதாக கோயில் கட்டுமாறு தன் குடும்பத்தினரை கேட்டுக்கொண்டார். அவர் இறந்த பிறகு அவரின் குடும்பத்தார் ஒரு சிற்பியை அழைத்து வந்து தற்போது வழிபாட்டில் உள்ள இந்த ஆஞ்சநேயர் சிலையை வடித்ததாக செவிவழி செய்தி நிலவுகிறது. ஆடி 18 அனுமன் ஜெயந்தி திருவிழா, ஆடி அமாவாசை, தமிழ் மற்றும் தெலுங்கு வருட பிறப்பு, மாதந்திர அமாவாசை, வார சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் செய்து வழிபடுகின்றனர். இந்த இயற்கை சூழ்ந்த இடத்தில் வீற்றிருக்கும் அனுமனை தரிசித்து வாழ்வில் அமைதியையும் அருளையும் பெறுவோம்.